என் பெயர் சுகந்தி. வயது இருபத்தி மூணு. கோவை மாவட்டத்தில் மருதமலைக்கு அருகில் இருக்கும் வடவள்ளி என்னும் சிறிய கிராமத்தில் வசிக்கிறேன். நான் பார்க்க சுமாரான அழகு தான். நீளமான கருகருவென கூந்தல், கருப்பு நிற கண்கள், எப்போதும் ஒரு மெல்லிய புன்னகையுடன் இருப்பேன். கல்லூரியில் தமிழ் இலக்கியம் படித்து முடித்து இப்போது ஊரில் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக வேலை பார்க்கிறேன். எங்கள் வீடு ஒரு பசுமையான தோட்டத்தால் சூழப்பட்டிருக்கு. மல்லிகை, ரோஜா, சாமந்தி மலர்களின் மணம், மாமரங்களின் நிழல், பறவைகளின் குரல் இவை எல்லாம் என் இதயத்தை எப்போதும் ஆஸ்வாசப்படுத்தும். ஆனால் இந்த தோட்டம் இப்போது என் மனதில் ஒரு புயலை உருவாக்கியிருக்கு. ஒரு ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கும் இருண்ட இடமாக மாறியிருக்கு. என் மனம் ஒவ்வொரு இரவும் அமைதியை இழந்து தவிக்குது, ஒரு பயத்தால், ஒரு குழப்பத்தால், ஒரு வலியால். என் பாட்டி பவானி. வயது அறுபத்தி ஐந்து. ஆனால் அவளை பார்த்தால் அந்த வயது நம்ப முடியாது. அவளுடைய முகத்தில் மெல்லிய சுருக்கங்கள் இருந்தாலும் ஒரு இயற்கையான ஒளி பளபளக்கிறது. அவளுடைய கண்கள் ஆழமானவை, அன்பு நிறைந்தவை, ஆனால் ஒரு கூர்மையான பார்வை கொண்டவை. அந்த கண்கள் ஒரு பழங்கால கோவிலின் சிலையை நினைவூட்டும், ஒரு கதையை மறைத்து வைத்திருப்பது போல. அவளுடைய வெள்ளை முடி அழகாக ஒரு கொண்டையாக கட்டப்பட்டிருக்கும். அது அவளுக்கு ஒரு ராணி மாதிரி கம்பீரம் தரும். அவளுடைய உடல் இன்னும் உறுதியாக இருக்கு, நீண்ட நடைப்பயிற்சியால் வந்த வலிமை. அவள் கட்டும் புடவைகள் பருத்தி, பட்டு, எளிமையானவை, ஆனால் வண்ணமயமானவை. அவளுடைய மஞ்சள் நிற தோலுக்கு பொருத்தமாக இருக்கும். ஒரு புன்னகை அவள் முகத்தில் இருந்தால் அது ஒரு பூந்தோட்டத்தை பூக்க வைக்கும் அழகு. பாட்டி ஒரு காலத்தில் கிராம பஞ்சாயத்து உறுப்பினராக இருந்தவள். இப்போது தோட்டத்தை பராமரிப்பது, பூக்களை வளர்ப்பது, மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது இவைதான் அவளுடைய உலகம். ஆனால் அவளுடைய உண்மையான அழகு மனதில் இருக்கு. அவளுடைய பேச்சு ஒரு இனிமையான இசை, கதை சொல்லும் போது அது என் இதயத்தை மயக்கும். ஊரே அவளை மதிக்கும். ஆனால் இப்போது என் மனதில் அவள் மேல் ஒரு சந்தேகம் வந்து நிக்குது. என் இதயம் கனமாக இருக்கு, ஒரு கூர்மையான வலியால். பக்கத்து வீட்டு தம்பி அரவிந்த். வயது இருபத்தி ஒன்று. கோவையில் ஒரு பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கிறான். அவனுடைய அழகு அது ஒரு இளமையான சிற்பம் மாதிரி. உயரமான உடல், கோதுமை நிறம், நெற்றியில் ஒரு சின்ன வளைவு, உதடுகளில் எப்போதும் ஒரு லேசான புன்னகை.
அவனுடைய கண்கள் கருப்பு நிறம், ஆனால் அவை பேசும் போது ஒளிரும், ஒரு கவிதையை படிப்பது போல, ஒரு கனவை தொடுவது போல. அவனுடைய தோள்கள் அகலமானவை, நடைப்போது ஒரு தன்னம்பிக்கை தெரியும். அவன் அணியும் சாதாரண ஜீன்ஸும் டி ஷர்ட்டும் கூட அவனுக்கு ஒரு கவர்ச்சியை தருது. அவனுடைய கூந்தல் காற்றில் அலைபாயும், ஒரு சினிமா நடிகனை நினைவூட்டும். அவன் சிரிக்கும் போது அந்த சிரிப்பு என் மனதை ஒரு கணம் மறந்து மயங்க வைக்கும். ஆனால் அவனுடைய அழகு மட்டும் இல்லை, அவனுடைய குரலில் ஒரு மென்மை, ஒரு உணர்ச்சி இருக்கு. அவனுடைய அப்பா ஒரு வங்கி அதிகாரி, அம்மா இல்லை. அரவிந்த் எப்போதும் எங்களோடு நெருக்கமாக பழகுவான். எனக்கு அவனை ஒரு தம்பியாகவே பார்த்தேன். ஆனால் இப்போது அவனுடைய நடவடிக்கைகள் என் மனதை குழப்பி ஒரு ஆழமான வலியை உருவாக்கியிருக்கு. பாட்டியின் பழக்க வழக்கங்கள் என் இதயத்தை எப்போதும் தொடும். காலையில் சூரியன் உதிக்கும் முன்பே எழுந்து தோட்டத்தில் நடைபயிற்சி செய்வாள். அப்போது மலர்களுடன் பேசுவது போல ஒரு தனி உலகத்தில் இருப்பாள். மல்லிகை மலர்களை மெல்ல தொட்டு அவற்றின் மணத்தை உள்ளிழுப்பாள். அவளுடைய முகத்தில் ஒரு குழந்தைத்தனமான மகிழ்ச்சி தோன்றும். பிறகு வீட்டில் பூஜை செய்து பழைய தமிழ் இலக்கிய புத்தகங்களை படிப்பாள், குறிப்பாக கம்பராமாயணம், திருக்குறள். அவள் படிக்கும் போது அவளுடைய குரல் ஒரு பாடல் போல ஒலிக்கும். மதியம் ஊர்க்காரர்கள் யாராவது பிரச்சினையுடன் வந்தால் அமைதியாக கேட்டு தீர்வு சொல்வாள். அவளுடைய பேச்சு ஒரு ஆறுதல் தரும் மருந்து மாதிரி, ஒரு காயத்தை ஆற்றும் மந்திரம் மாதிரி. இரவில் வானத்து நட்சத்திரங்களை பார்த்து பழைய கதைகளை சொல்வாள். ராமாயணம், மகாபாரதம், ஊரின் பழைய நினைவுகள். அவளுடைய கதைகள் என்னை ஒரு வேறு உலகத்துக்கு கூட்டிச் செல்லும். அவளுடைய உணவு பழக்கம் எளிமையானது. காலையில் இட்லி அல்லது தோசை, மதியம் சாதம் கறி, இரவில் பழங்கள். ஆனால் அவள் எப்போதும் சிரித்த முகத்துடன் இருப்பாள். கோபம் அவளை தொடாது. இந்த பழக்கங்கள் அவளை இன்னும் இளமையாக வைத்திருக்கு. ஆனால் இப்போது அவளுடைய செயல்கள் என் இதயத்தை புண்படுத்துது, ஒரு கத்தியால் கீறுவது போல. அரவிந்தின் பழக்க வழக்கங்கள் இளமையானவை, ஆனால் ஒரு மர்மத்தை மறைப்பது போல தோன்றுது. காலையில் ஜிம்முக்குச் சென்று உடற்பயிற்சி செய்வான். அவனுடைய உடல் ஒரு விளையாட்டு வீரனை நினைவூட்டும். பிறகு கல்லூரிக்கு பைக்கில் செல்வான். அவனுடைய கருப்பு பைக் அவனுக்கு ஒரு அடையாளம்.
வார இறுதியில் தோட்டத்தில் உதவி செய்வான், மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவது, பூக்களை பறிப்பது. ஆனால் அவன் நண்பர்களுடன் அதிகம் பழகுவதில்லை. அவன் இசை விரும்பி இரவில் தனது கிட்டாரை எடுத்து வாசிப்பான். அந்த இசை மெல்லிய காற்றில் எங்கள் வீடு வரை வரும், என் மனதை ஒரு கணம் ஆஸ்வாசப்படுத்தும். ஆனால் இப்போது அந்த இசை கூட என் வலியை அதிகப்படுத்துது. அவனுடைய உணவு பழக்கம் ஆரோக்கியமானது, புரோட்டீன் அதிகமான உணவுகள், பழங்கள், கொட்டைகள். ஆனால் அவன் தனிமையை விரும்புவான். அடிக்கடி தோட்டத்தில் தனியாக அமர்ந்து ஏதோ ஆழமாக யோசிப்பான். அவனுடைய கண்கள் தொலைவில் எதையோ தேடுவது போல. இந்த பழக்கங்கள் அவனை ஒரு மர்மமான இளைஞனாக காட்டுது. ஆனால் இப்போது அவனுடைய செயல்கள் என் இதயத்தை காயப்படுத்துது, ஒரு தீயால் எரிப்பது போல. அவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வெகு நேரம் பேசுவது என் மனதை உலுக்கியது, என் இதயத்தை பிளந்தது. ஒரு மாலை, சூரியன் மறையும் அந்த பொழுதில் நான் தோட்டத்தில் மல்லிகை பூ பறிக்கச் சென்றேன். தோட்டத்தின் ஒரு மூலையில் ஒரு பெரிய மாமரத்தின் கீழ் பாட்டியும் அரவிந்தும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் பேச்சு சாதாரணமாக இல்லை. மெல்லிய குரலில் ஒரு ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது போல இருந்தது. பாட்டியின் முகத்தில் ஒரு இளமையான புன்னகை, அவளுடைய கண்கள் ஒளிர்ந்தன, ஒரு இளம் பெண்ணின் கனவு போல. அரவிந்தின் கண்களில் ஒரு ஆழமான பார்வை, அவன் முகத்தில் ஒரு கவலை கலந்த புன்னகை, ஆனால் அதில் ஒரு நெருக்கம் இருந்தது. என் இதயம் ஒரு கணம் நின்று போனது. இது என்ன? இவங்க இப்படி தனியாக பேசுறது எதுக்கு? என் மனசு பயத்தில் துடித்தது, ஒரு கனமான கல்லை தூக்கி வைத்தது போல. அவர்கள் ஒரு பழைய மரப்பெஞ்சில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களின் கைகள் அருகில் இருந்தாலும் தொடவில்லை. ஆனால் அவர்களின் பார்வைகள் ஒருவரையொருவர் பிணைத்திருந்தது, ஒரு உணர்ச்சி நிறைந்த பயணம் போல. அவர்களின் பேச்சு நீண்டது, மெல்லிய சிரிப்புகள், சில நேரம் அமைதி, சில நேரம் தீவிரமான உரையாடல். அது ஒரு மணி நேரத்துக்கு மேல் நீடித்தது. இருட்டு விழுந்த பிறகும் அவர்கள் அங்கேயே இருந்தார்கள். பாட்டி ஒரு முறை அரவிந்தின் தோளை மெல்ல தொட்டு ஆறுதல் சொல்வது போல பேசினாள். அவன் தலை குனிந்து ஏதோ பெரிய கவலையை பகிர்ந்து கொள்வது போல இருந்தது. அந்த காட்சி என் மனதை கீறியது, ஒரு கத்தியால் பிளந்தது. இந்த சந்திப்புகள் அடிக்கடி நடந்தன, ஒவ்வொரு முறையும் என் இதயத்தை மேலும் மேலும் உடைத்தன.
ஒரு நாள் இரவு மணி ஒன்பது ஆகியிருந்தது. பாட்டி மெதுவாக வீட்டை விட்டு வெளியே சென்றாள். தோட்டத்தில் அரவிந்த் காத்திருந்தான், ஒரு சிறிய விளக்கின் மங்கலான ஒளியில். இருட்டில் அவர்கள் சிரித்து மெல்ல பேசினார்கள். அரவிந்த் ஒரு முறை பாட்டியின் கையை பிடித்து ஏதோ உணர்ச்சிகரமாக பேசினான். அவனுடைய கண்களில் கண்ணீர் மின்னியது. என் மனம் குழம்பியது, பயம் என்னை ஆட்டி படைத்தது, ஒரு இருண்ட கடலில் மூழ்குவது போல. மற்றொரு முறை மழை பெய்யும் ஒரு மாலையில் அவர்கள் தோட்டத்தின் சிறிய குடிசையில் அமர்ந்திருந்தார்கள். மழையின் சத்தத்துக்கு இடையே அவர்களின் சிரிப்பு கேட்டது. அது என் இதயத்தை குத்தியது, ஒரு கூர்மையான ஈட்டி போல. வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறை இப்படி சந்திப்பார்கள், ஒவ்வொரு முறையும் ஒரு மணி நேரத்துக்கு மேல். சில நேரம் இரவு பத்து மணி வரை அவர்கள் பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்களின் பேச்சில் ஒரு நெருக்கம் இருந்தது, அது ஒரு சாதாரண உறவை தாண்டியது போல தோன்றியது. என் மனசு கேள்விகளால் நிரம்பி வழிந்தது. பாட்டிக்கு இந்த வயதில் இப்படி ஒரு உறவா? இது தகாது தானே? என் இதயம் பயத்தாலும் கோபத்தாலும் குழப்பத்தாலும் தவித்தது. நான் எப்போதும் மதித்த, அன்பு செலுத்திய என் பாட்டி மேல் இப்படி ஒரு சந்தேகம் வரும்னு நினைத்து பார்க்கவே முடியவில்லை. ஒவ்வொரு இரவும் இந்த எண்ணங்கள் என்னை உறங்க விடாமல் துரத்தின, என் மனதை ஒரு கனவு கலையாத இரவாக மாற்றின. ஒரு நாள் என் இதயத்தில் எழுந்த தைரியத்தை வரவழைத்து பாட்டியை நேரடியாக கேட்டேன். பாட்டி, நீங்களும் அரவிந்தும் தோட்டத்தில் என்ன பேசுறீங்க? ஏன் இப்படி தனியா சந்திக்கிறீங்க? என்று கேட்டேன். என் குரல் நடுங்கியது, என் கண்களில் கண்ணீர் தழும்பியது. பாட்டி முதலில் அதிர்ந்து, பிறகு ஒரு மெல்லிய சிரிப்பு சிரித்தாள். சுகந்தி, உனக்கு என்ன தோணுது? நீயும் இந்த ஊரு பொய்க்கதைகளை நம்ப ஆரம்பிச்சிட்டியா? என்று கேட்டாள். அவளுடைய குரல் மென்மையாக மாறியது, ஆனால் அதில் ஒரு வலி இருந்தது. அரவிந்த் என் பழைய நண்பரோட பேரன். அவனுக்கு கல்லூரியில் பிரச்சினைகள் இருக்கு. அவன் அம்மா இல்லாதவன். அதனால் அவனுக்கு ஆறுதலா அறிவுரையா பேச நான் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். தோட்டத்தில் சந்திக்கிறது ஊர்க்காரங்க வீணா பேசாம இருக்கணும்னு தான். அவளுடைய கண்களில் ஒரு நேர்மை தெரிந்தது, ஆனால் என் மனம் முழுதாக நம்பவில்லை. அவளுடைய வார்த்தைகள் என் இதயத்தை ஆற்ற முயன்றன, ஆனால் அந்த வலி இன்னும் இருந்தது.
பிறகு அரவிந்தை நேரடியாக சந்தித்து கேட்டேன். அரவிந்த், நீ பாட்டி கூட என்ன பேசுற? இது எனக்கு சரியா தெரியல என்று கேட்டேன். என் குரல் உடைந்து என் இதயம் துடித்தது. அவன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் ஒரு வலி இருந்தது, ஒரு தனிமையின் எதிரொலி. சுகந்தி, நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு புரியுது. ஆனா பாட்டி எனக்கு ஒரு அம்மா மாதிரி. என் குடும்பத்துல யார்கிட்டயும் பகிர முடியாத விஷயங்களை அவங்க கிட்ட சொல்றேன். அவங்க எனக்கு வழிகாட்டுறாங்க. அவ்வளவு தான். அவனுடைய கண்களில் ஒரு நேர்மை தெரிந்தது. ஆனால் என் இதயம் இன்னும் அமைதியடையவில்லை. அவனுடைய வார்த்தைகள் உண்மையாக இருக்கலாம், ஆனால் என் மனதில் ஒரு சந்தேகம் இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. தோட்டத்தின் அந்த மரங்கள், மலர்கள் இன்னும் ஏதோ ரகசியத்தை மறைத்து வைத்திருக்கின்றனவோ என்று தோன்றியது. ஒருவேளை பாட்டியும் அரவிந்தும் சொன்னது உண்மையாக இருக்கலாம். இல்லையென்றால் அவர்கள் மறைக்கும் ஏதோ ஒரு உண்மை இருக்குமோ? என் மனம் இன்னும் குழப்பத்தில் தவிக்கிறது, ஒரு இருண்ட கடலில் மூழ்குவது போல. இந்த தோட்டத்தின் மறைவுகள் இன்னும் முழுதாக வெளியே வரவில்லை. ஆனால் நான் உண்மையை தேடுவேன். எப்படியாவது இந்த சந்தேகத்துக்கு ஒரு முடிவு கட்டுவேன். ஒவ்வொரு இரவும் இந்த எண்ணங்கள் என் இதயத்தை பிசைகின்றன, என் உறக்கத்தை திருடுகின்றன. ஆனால் நான் உண்மையைக் கண்டுபிடிக்காமல் ஓயமாட்டேன். இந்த கதையில் வரும் நானும் பாட்டியும் அரவிந்தும் நம்மைச் சுற்றி இருக்கும் மனிதர்களை பிரதிபலிக்கிறோம். என் சந்தேகம் நம்மில் பலருக்கும் வரக்கூடிய இயல்பான உணர்வு. ஆனால் புரிந்து கொள்ளாமல், முழுமையாக உண்மையை அறியாமல் மற்றவர்களை தவறாக நினைப்பது உறவுகளை புண்படுத்தும். பாட்டியின் அன்பும் அரவிந்தின் நம்பிக்கையும் உண்மையான உறவுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு உணர்த்துகின்றன. ஒருவரை பற்றி தவறாக எண்ணுவதற்கு முன் அவர்களுடன் நேர்மையாக பேசுவது, உண்மையை அறிவது முக்கியம். தவறான புரிதல்கள் உறவுகளை உடைக்கலாம், ஆனால் உண்மையான உரையாடல் அவற்றை வலுப்படுத்தும். இந்த கதை ஒரு பாடத்தை சொல்கிறது: சந்தேகத்தை விட நம்பிக்கையும் புரிதலும் மனித உறவுகளை அழகாக்கும். உண்மையை தேடுங்கள், அன்பை புரிந்து கொள்ளுங்கள், உறவுகளை பாதுகாக்குங்கள்.